Audio Jungle. Audio Jungle.
மர்ஹபா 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 மஹ்தூமி உலமாக்களே மர்ஹபா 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 மஹ்தூமி உலமாக்களே மர்ஹபா.
படிவம் அயாஸ் அகமது ஒன்றுக்கு பரிசு வழங்கப்படுகிறது. அப்துல் பாசித் மூன்றாம் படிவ மாணவர். அப்துல் சலாம் திப்பு ஒன்றாம் படிவ மாணவர்.
பட்டம் பெறும் ஆலிம்களே மர்ஹபா, வயரன்ப நபி வாரிசு மர்ஹபா.
ஹாஃபில் காஜா நவாஜ் ஒன்றாம் படிவ மாணவர்.
பட்டம் பெறும் ஆலிம்களே மர்ஹபா, வயரன்ப நபி வாரிசு மர்ஹபா.
முஹம்மது இஸ்மாயில் மூன்றாம் படிவ மாணவர்.
அன்பு நிறை ஆலிம்களே மர்ஹபா, அன்பு நிறை ஆலிம்களே மர்ஹபா.
முகமது ஹசன் மஃபாஜ் ஐந்தாம் படிவ மாணவர்.
மாண்பு நிறை மஹ்தூமிகளே மர்ஹபா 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 மர்ஹபா.
முகமது சைஃபுல்லா ஹிபுலு பிரிவு மாணவர்.
மஹ்தூமி உலமாக்களே மர்ஹபா.
சையது அபூ தாஹிர் ஆறாம் படிவ மாணவர். முகமது அர்ஷத் ஒன்றாம் படிவ மாணவர்.
மாமரையின் இலக்கணங்களை படித்து மாணவியின் சிறப்புகளை எடுத்து மாமரையின் இலக்கணங்களை படித்து மாணவியின் சிறப்புகளை எடுத்து ஏழாண்டு கல்விதனை முடித்த ஏழாண்டு கல்விதனை முடித்த ஏகனின் நேசர்களே மர்ஹபா
தன்வீர் அகமது ஹிபுலு பிரிவு மாணவர். தொடர்ந்து முலாண்டு தேர்வில் தொண்ணூறு சதவீதத்திற்கு மேல் மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கு பரிசு வழங்கப்படுகிறது. தன்வீர் அகமது ஹிபுலு பிரிவு மாணவர், ஒன்றாம் படிவ மாணவர். முகமது சுஹைல் ஒன்றாம் படிவ மாணவர். முகமது சாதாத் ஒன்றாம் படிவ மாணவர்.
மர்ஹபா மர்ஹபா மர்ஹபா. மஹ்தூமி உலமாக்களே மர்ஹபா. ஷேக் அப்துல் காதிர் ஒலி துஆவிலே புண்ணியமிகு புது சாஹிப் ஹஸ்ரத் மத்தியிலே.
தொடர்ந்து மௌலவி ஹாஃபில் பி சையது அபூ தாஹிர் மஹ்தூமி ஹசரத் அவர்களுக்கு ஹசரத் அவர்கள் பரிசினை வழங்குவார்கள்.
ஷேக் அப்துல் காதிர் ஒலி துஆவிலே புண்ணியமிகு சாஹிப் ஹஸ்ரத் மத்தியிலே.
மௌலவி கே பி சையது முகமது முஸ்ரப் மஹ்தூமி ஹசரத் அவர்களுக்கு ஹசரத் அவர்கள் பரிசினை வழங்குவார்கள்.
ஆற்றமிகு அரபி ஹஸ்ரத் வலியிலே ஆற்றமிகு அரபி ஹஸ்ரத் வலியிலே.
மௌலவி இ எஸ் ஷேக் மொஹிதீன் மஹ்தூமி ஹசரத் அவர்களுக்கு ஹசரத் அவர்கள் பரிசினை வழங்குவார்கள்.
அறநேறி கற்ற அன்பர்களே மர்ஹபா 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 மர்ஹபா.
மௌலவி ஜே யாசிர் அலி மஹ்தூமி ஹசரத் அவர்களுக்கு ஹசரத் அவர்கள் பரிசினை வழங்குவார்கள்.
மஹ்தூமி உலமாக்களே மர்ஹபா.
மௌலவி பி எஸ் சாகுல் ஹமீத் மஹ்தூமி ஹசரத் அவர்களுக்கு ஹசரத் அவர்கள்.
அல்லாஹ் உடையவர்களாக அவர்கள் ஆகிவிட்டார் என்பதற்கு சான்றாகத்தான் இந்த சனது வழங்கப்பட்டிருக்கிறது.
ஆன்மீக அறிவத்தேரின் சுரபியா கொடுவாயூர் அப்துல் ஷுக்கூர் ஹஸ்ரத்தும்.
இந்த சனது உலகத்திலேயும் பயன் தரும், இவர்களை கொண்டு போய் அல்லாஹ்வுடைய போய் கொண்டு சேர்க்கும், சுவர்க்கம் வரை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒன்றுக்கு தான் இந்த சனது இவருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது.
ஆன்மீக அறிவத்தேரின் சுரபியா கொடுவாயூர் அப்துல் ஷுக்கூர் ஹஸ்ரத்தும்.
அல்லாஹ் தஆலா இவர்கள் அனைவரையும் கபூல் செய்வானாக.
குரலற்ற மனிதர்களின் குரலான குரலற்ற மனிதர்கள்
இவர்கள் மூலமாக சமுதாயம் பயன்பெற தௌஃபீக் செய்வானாக. பெரியார்களே.
பட்டம் பெறும் ஆலிம்களே மர்ஹபா.
Audio Jungle.